என்ன செய்றீங்க? இதனுடைய தலைப்பு என்ன? ஜெயக்கொடி. ஒரு ஜெயக்கொடி பறக்க வேண்டுமானால், ஒரு வெற்றியின் கொடி பறக்க வேண்டுமானால், வெற்றி கிடைக்க வேண்டுமானால், ஒரு ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்துதான் இந்த சம்பவத்தில் இருந்து, இந்த சரித்திரத்தில் இருந்து நாம் அறிந்து கொள்ள போகிறோம். நல்லா தெளிவா கவனிங்க. நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெயம் தேவை என்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றி தேவை என்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் தேவை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்துதான் இந்த இஸ்ரவேல் கானான் யாத்திரை, கானானிலே போய் என்ன செய்தார்கள் என்பதின் சரித்திரத்தை மையமாக கொண்டு சரித்திரத்தை மையமாக கொண்டு நாம் சில விஷயங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? ஜெயம் எத்தனை பேர் விரும்புறீங்க? நான் ஜெயத்தோடு வாழணும். இந்த ஆண்டு எனக்கு நிறைய தோல்வி, இந்த ஆண்டு நிறைய எனக்கு கண்ணீர், இந்த ஆண்டு நிறைய எனக்கு அவமானம், இந்த ஆண்டு எனக்கு நிறைய கஷ்டம். ஆனால் இதே பிரச்சனையோடு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் நான் ஒருபோதும் நுழையக்கூடாது. ஜெயத்தோடு நுழைய வேண்டும், சந்தோஷத்தோடு நுழைய வேண்டும். முன்னாடி நீங்க வாசிச்சீங்க சங்கீதம் நூற்றி ஐந்தாவது சங்கீதத்துல நம்ம வாசிச்சோம். என்ன வாசிச்சோம்? தேவனை எப்படி நம்ம செய்வோம்? கம்பீர சத்தத்தோடு நுழைவோம், ஆர்ப்பரிப்போடு நுழைவோம், மிகுந்த களிப்போடு. இதுக்கு பேர் தான் ஜெயக்கொடி. இதனுடைய பேர் என்ன? இதுதான் ஜெயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நீ சுகத்தோடு, பலத்தோடு, ஆசீர்வாதத்தோடு, பல நன்மைகளோடு கூட நுழைய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? அதை தான் இப்ப நம்ம இந்த இஸ்ரேல் இஸ்ரவேலுடைய சரித்திரத்திலிருந்து, குறிப்பாக இந்த வேத சரித்திரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிற மிக முக்கியமான சத்தியம், தேவன் எனக்கு வெளிப்படுத்தியதான சில காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது யாருக்காக? உங்களுக்காக தான். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்களிக்கப்பட்ட அந்த நாட்டை சுதந்திரித்துக் கொள்ளணும்னு சொன்னா அந்த நாட்டுல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் எப்படிப்பட்டவங்க?
அந்த நாடு எப்பேற்பட்டவங்களுடைய ஆட்சியில இருக்கின்றதை என்ன செய்யணும் அவங்க தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த தலைவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். போறாங்க, சுத்தி பார்க்கறாங்க, எல்லாமே பார்த்து முடிச்சுட்டாங்க. எல்லாத்தையுமே என்ன செஞ்சுட்டாங்க? பார்த்து முடிச்சுட்டாங்க. போனவங்க எல்லாரையும் என்ன பண்ணிட்டாங்க? இப்ப அந்த நாட்டை விசாரிச்சு, இந்த நாட்டுல இவங்க இருக்கிறாங்க, இப்பேற்பட்ட நாடு, அது பாலும் தேனும் ஓடுகிற நாடா, அரக்கர்கள் இருக்கிறாங்களா, ராட்சத மனிதர்கள் இருக்கிறார்களா, பொல்லாதவர்கள் இருக்கிறார்களா, தீயவர்கள் இருக்கிறார்களா என்றெல்லாம் அவர்கள் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து திரும்பியும் வராங்க. இஸ்ரவேலர்கள் மோசே கிட்ட வராங்க. மோசே கிட்ட வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இருபத்தி மூணு வாசிமா.
பின்பும் அவர்கள் எஸ்தோஸ் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலையுள்ள ஒரு திராட்சைக் கொடியை அறுத்தார்கள்.
ஆ ஆ திராட்சை கொடியை அறுத்தார்கள்.
அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி
ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு ஆ
வந்தார்கள். மாதுளம் பழங்களிலும் அத்திப்பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள்.
ஆ எங்க என்னென்ன எடுத்துட்டு வராங்க அந்த தேசத்துல இருந்து? அது என்னன்னா, அந்த தேசம் எப்படி இருக்கு காட்டுறதுக்காக பாத்தீங்கன்னா மாதுளை பழங்களும் அத்தி பழங்களும் திராட்சை பழங்களும் கொத்து கொத்தாக காய்த்து தொங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான ஒரு தேசம் தான் அந்த கானான் தேசம். அதுக்கு பேர் தான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். சரி, இதை காட்டணுமே சொல்லிட்டு இந்த ஜனங்க போன தலைவர்கள் என்ன பண்றாங்க? திராட்சை கொலையை வெட்டி அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மாதுளை பழங்களை எடுத்துக்கிட்டு, அங்க இருக்கிற அத்தி பழங்களை எடுத்துக்கிட்டு, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எங்க வராங்க? தேவன் உனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் தெரியுமா? சாதாரணமான ஆசீர்வாதத்துக்காக நம்ம அழைக்கப்பட்டவங்க அல்ல. சாதாரணமான நிலையிலே வாழ்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள் நாம் கிடையாது. சோகத்திலும் துன்பத்திலும் வருத்தத்திலும் வேதனையிலும் பசியிலும் பட்டினியிலும் வாழ்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல இந்த இஸ்ரவேல் கூட்டம். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திலே வாழ்வதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லேலூயா சொல்லாமா? ஆண்டவர் உங்களை ஏன் அழைச்சிருக்கிறாரு? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம், மிகப்பெரிய செழிப்பு மிகுந்த ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிப்பதற்காகத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். இஸ்ரவேலர்கள் போய் அந்த கானானை சுத்தி பார்த்துட்டு, ஏன்னா இது வாக்களிக்கப்பட்ட தேசம் தான், அந்த பாலும் தேனும் ஓடுகிற சொல்லுங்க கானான் தேசம். எப்பேற்பட்ட தேசம் அது? வாக்களிக்கப்பட்ட தேசம். நான் இந்த தேசத்தை கொடுப்பேன் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆகவே அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம் பார்க்க போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு வரும்போது சும்மா வரல, மோசேக்கு நிரூபிக்கணுமே அந்த தேசம் இப்படிப்பட்ட தேசம் அப்படின்ட்டு இப்ப காட்டுறாங்க. ஐயா, அந்த தேசத்துல பாருங்க, திராட்சை கொலைகளை பாருங்க, திராட்சை கொத்துகளை பாருங்க, அங்க இருக்கிற மாதுளை பழங்களை பாருங்க, அங்க இருக்கிற அத்தி பழங்களை பாருங்கன்னு எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துட்டாங்க. இருபத்தி ஏழு வாசிங்க.
அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம்.
ஆ ம் ம்
அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான்.
அது என்ன தேசமா சொல்லுங்க? பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அது சாதாரணமான தேசம் அல்ல. இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேலர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம்? சாதாரண ஆசீர்வாதமா? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். நமக்கு கூட தேவன், நாமளும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நீங்க எல்லாம் யாரு? ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நம் மாம்சத்தின்படி யூதர்களாக நம்ம இல்ல. மாம்சத்தின்படி நாம் யூதராய் பிறந்தவன் தான் இஸ்ரவேலன். நம்ம யூத குலத்துல பிறக்கல. ஆனா நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை தன் ரட்சகராக ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் நம்ம எல்லாம் யாருதான்? இஸ்ரவேலர்கள். நீங்க எல்லாம் யாரு? ஆவிக்குரிய இஸ்ரவேலர். கையை வைத்து சொல்லுங்க, நான் இஸ்ரவேலன். அப்ப ஆண்டவர் உங்களுக்கு என்ன வச்சிருக்கிறாரு சொல்லுங்க? பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை தேவன் வைத்திருக்கிறார். நமக்கு என்ன வைத்திருக்கிறார்? என்ன வைத்திருக்கிறார் சொல்லுங்க? பாலும் தேனும் ஓடுகிற கானானை வைத்திருக்கிறார். ஏன்னா நம்ம யாரு? ஆவிக்குரிய இஸ்ரவேல். அதை பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, உண்மைதாங்க ஐயா, அந்த தேசம் எப்பேற்பட்ட தேசம்? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். அது உண்மைதான். அந்த தேசம் எப்படிப்பட்டது? உண்மைதான் சொல்றேன். அடுத்தது வாசிங்க.
ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாயிருக்கிறது.
ஆ ஆ
அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள்.
சரி, அவங்க சொல்றாங்க அது பாலும் தேனும் ஓடுகிற நல்ல தேசம். இந்த தேசம் வந்து யதார்ச்சியா அவங்களுக்கு கிடைக்கல. யதார்ச்சியா அவங்க போகணும்னு போல. கானானுக்கு எப்பங்க போனாங்க? இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வந்ததுக்கு அப்புறம் எங்க போனாங்க அவங்க? கானானுக்கு போகணும். இந்த கானான் என்கிற வார்த்தை எப்ப வந்துச்சு அவங்களுக்கு? ஆண்டவர் என்றைக்கு அவங்களை அழைத்தாரோ, என்றைக்கு அவங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து கொண்டு வந்தாரோ அன்னைக்கே இந்த பிக்சரை காட்டுறாரு அவங்க கையில. என்னைக்கு காட்டுறாரு? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை எப்ப காட்டினார் ஆண்டவர்? அவங்க எகிப்திலிருந்து புற வந்தாங்க பாருங்க, அப்பயே சொல்லிட்டாரு. எகிப்துல இருக்கும் போதே சொல்லிட்டாரு, நீங்க நீங்க பாலும் தேனும் ஓடுகிற கவனி. எகிப்துல இருக்கும் போதே ஆண்டவர் சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? பாலும் தேனும் ஓடுகிற கானானை தரப்போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு. என்ன பண்ணிட்டார் தேவன்? வாசி பாருங்க, யாத்திராகமம் மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
ஆ ஆ ம் பாருங்க, ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்தை எப்ப கொடுக்கிறாரு? அவங்கள எகிப்துல இருக்கும் போதே கொடுத்துட்டாரு. நல்லா கவனிக்கணும். இந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை எப்ப அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது? எகிப்தில இருக்கும் போதே. இஸ்ரவேலர்கள் எகிப்துல அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க. அவங்க அடிமைத்தனத்துல இருக்கும் போதே இது வாக்களிக்கப்பட்ட தேசம் தான் கானான் தேசம். தேவன் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாகவே அல்லது இயேசுவை ஏற்றுக்கொண்ட அப்புறம் நமக்கு பல ஆசீர்வாதங்கள் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது, பல நன்மைகள் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் இந்த இஸ்ரவேலர்களுக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? நன்மைகள் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. நன்மைகளை அனுபவிப்பதற்காக தேவன் யதார்ச்சியாக கானானை கொடுக்கல, வாக்களிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள். இந்த வேதாகமத்திலே உங்களுக்கு நிறைய வாக்கு தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேத வார்த்தைகளை நீங்க தான் சுதந்திரிக்கணும். ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு வாக்களிச்சிருக்கிறாரு. நான் உனக்கு ரெட்டிப்பான நன்மை தருவேன் வாக்களிச்சிருக்கிறாரு. நான் உன் தேவைகளை சந்திப்பேன் வாக்களிச்சிருக்கிறாரு. நான் உன் சிறையிருப்பை திருப்புவேன் வாக்களிச்சிருக்கிறாரு. நீ இழந்ததை திருப்பிக் கொள்வாய் என்று வாக்களித்திருக்கிறாரு. இந்த வாக்கு தத்தங்களை நீ இப்போ உங்களுக்கு கொடுக்கல. இந்த வேதாகமத்திலே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே எழுதப்பட்ட வார்த்தைகள் இது உன் கையில இருக்கு. இப்போ இதை நீ அனுபவிக்கணும். அதே போலதான் இஸ்ரவேலர்களுக்கு கானானை தருவேன் என்று வாக்களித்தார். அதே போல மோசே ஆளை விட்டு பார்த்துட்டு வர சொன்னாரு. ஆண்டவர் சொன்னபடியே அது பாலும் தேனும் ஓடுகிறா கானான் தேசம் தான். இப்ப அதை சுதந்திரிக்க போறாங்களா சுதந்திரிக்காம போக போறாங்களான்றதுதான் இப்ப கிளைமேக்ஸ். என்ன கிளைமேக்ஸ்? இப்போ ஆண்டவர் வாக்களிக்க, ஆண்டவர் வார்த்தையினால் சொல்லப்பட்டிருக்கிற இந்த கானானை அனுபவிக்க போறார்களா, இல்ல இந்த கானானை மிஸ் பண்ண போறாங்களா? இதுதான் இப்ப முக்கியமான ஒரு சம்பவம். சரி, இவங்க போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்றத ரொம்ப முக்கியம். வாசிங்க, இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள்
ஆனாலும் சொல்றாங்க, ஆனாலும் அந்த தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்கள் ஆ
பலவான்கள் பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது.
ம்
அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள்.
ம்
ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள். கானானியர் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலும் குடியிருக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான்.
முப்பத்தி ஒண்ணு வாசிங்க.
அவனோடு கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோடு எதிர்க்க நம்மாலே கூடாது.
காலேப்பு, இங்க காலேப்பு என்ன சொல்றாரு அது வாசிங்க.
அப்பொழுது காலேப் மோசேக்கு
காலேப் ஒரு ஆளு என்ன சொல்றாரு? கூட போனது வந்து ஒவ்வொரு கோத்திரத்திலையும் ஒவ்வொரு தலைவர் போறாங்க. இதுல காலேப்பும் போறாரு, யோசுவாவும் போறாங்க. இப்போ எல்லாரும் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க பார்த்துட்டு வந்து ஒரு ஒருத்தர் இப்ப உங்க கருத்து நான் கேட்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த கானானை பார்த்துட்டு வந்தாங்களே, பார்த்துட்டு வந்தது பொண்ணு காலேப்பு, இவங்க எல்லாரும் போறாங்க. அதுல காலேப்பு என்ன சொல்றாரு வாசிங்க.
காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி,
காலேப் மோசேக்கு முன்பதாக ஜனங்களை அமர்த்தி,
நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம்,
உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம்.
நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான்.
அவர் என்ன சொல்றாரு இப்போ? ஈஸியா என்ன பண்ணலாம் அத்த காலேப்பினுடைய கருத்து எப்பேற்பட்ட கருத்தா இருக்கு? ஈஸியா போய் ஜெயிச்சிடலாம், ஜெயக்கொடி பறந்துடும். ஈஸியா ஈஸியா போய் அந்த கானானை என்ன பண்ணலாம் நம்ம. இது காலேப்பினுடைய பார்வை, இது காலேப்பினுடைய கருத்து, இது காலேப்பினுடைய நம்பிக்கை, இது காலேப்பினுடைய விசுவாசம், இது காலேப்பினுடைய ஜெபம், இது காலேப்பினுடைய வைராக்கியம். ஈஸியா போய் ஜெயிக்கலாம், ஈஸியா போய் என்ன பண்ணலாம், ஜெயிக்கலாம்ன்றது காலேப்பினுடைய காரியங்களா இருக்கிறது. கூட போனாங்க பாரு மத்த பேரு, அவங்க என்ன சொல்றாங்க? ஆனாலும் என்ன வார்த்தை இருக்குங்க?
அவனோடு கூட போய் வந்த மனிதரோ
ஆனாலும் அப்படின்னா என்ன? அவர் சொல்றது இருக்கட்டும், எல்லாம் சொல்லுவாங்க தான்.
போய் வந்த மனிதரோ
அவனோடு கூட போய் வந்த மனிதரோ
நாம் போய் அந்த ஜனங்களோடு எதிர்க்க நம்மாலே கூடாது.
என்ன பண்ண முடியாதா? ஏன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்க எப்பேற்பட்ட மக்களா?
பலவான்கள் என்றார்.
பலவான்கள்.
ராட்சத பிறவி.
அந்த ஊர்ல கானான்ல இருக்கிறவங்க எப்பேற்பட்ட மனிதர்கள்? பலவான்கள், ராட்சத மனிதர்கள். ஆஹ் வாசிமாத அப்படியே.
அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய
ராட்சதி பிறவியான ஏனாக்கின் குமாரர் ராட்சதரையும் கண்டோம்.
ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம்.
நாங்க எப்படி இருக்கிறோம் அவங்க பார்வைக்கு?
வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம்.
அவங்க ராட்சத மனிதர்கள்னா யார் தெரியுமா? கோலியாத் மாதிரி இருக்கிறாங்க ஒவ்வொருத்தர். கோலியாத் எவ்வளவு ஹைட்டு, எவ்வளவு வெயிட், எவ்வளவு உயரம். அந்த ராட்சதனை சேர்ந்தவன் தான் கோலியாத்தோ. எல்லாம் ஒவ்வொரு மனிதர்களும் ஹைட்டும் வெயிட்டும் இருக்கிறாங்க, பயங்கரமான ஆளா இருக்கிறாங்க. இந்த டபிள்யூ டபிள்யூ எஃப்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஃபைட் பண்றவங்க எல்லாம் எப்படி இருப்பானுங்க பார்த்திருக்கீங்களா நீங்க? ஒரு ஒருத்தன் பயங்கரமா இருப்பானுங்க. அவங்க அவன் முன்னாடி போய் எல்லாம் நம்ம நிக்க முடியுமா? நிக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதான் ராட்சத மனிதர்கள். அப்புறம்
அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம்.
நாங்க எப்படி இருக்கிறோம்? வெட்டிக்கிளிய போல இருக்கிறோம். அந்த கானான்ல வாழ்றவன் பலவான்கள், ராட்சத மனிதர்கள். அவனையும் இவனையும் அவனை வச்சு என்ன பார்த்தா நான் எப்படி இருக்கிறேன்? ஒரு தெல்லு பூச்சி வெட்டுக்கிளி உடனே போய் ஜெயித்துக் கொள்ளலான்றாரு. யாரு? நம்ம தலைவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
ஈஸியா ஈஸியா ஜெயிச்சுக்கலாம். இவன் தான் என்ன சொல்றான்? அங்க இருக்கிறவன் பலவான், அங்க இருக்கிறவன் ராட்சத பிறவி, நான் வெட்டுக்கிளி, என்ன ஒரே நசுக நசுகி போட்டுடலான்னு சொல்லி துர்ச்செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறான். ஒருத்தன் நற்செய்தியை, ஒரே ஒரு மனிதன் நற்செய்தி, யோசுவாவை கூட சேர்ந்துக்கிட்டாரு. காலேப் கூட யார் சேர்ந்துட்டா? யோசுவா. காலேபு யோசுவா ஈஸியா ஜெயிக்கலான்றாங்க. மத்த பத்து பேரும் மத்த மொத்த பேரும் துர்ச்செய்தி, முடியவே முடியாது, ஜெயிக்கவே முடியாது, இது ஆகவே ஆகாது, இது நடக்கவே நடக்காது, இது எப்படி பண்ண முடியாது. உங்க கணவர் திருந்துவான்னு எனக்கு என்ன சொல்லியிருக்கீங்களா? நீங்க உங்க வாயில வருதா? என்ன சொல்றான்? அவன் செத்தாலும் அப்ப நீங்க யாரு? துர்ச்செய்தி பரப்புறவங்க. ஈஸியா ஜெயிக்கலாம். காலேப் என்ன சொல்றாரு? ஈஸியா ஜெயிக்கலாம், எல்லாத்திலும் ஈஸியா ஜெயிக்கலாம், இந்த போராட்டத்தை ஈஸியா ஜெயிக்கலாம், இந்த கஷ்டத்தை ஈஸியா ஜெயிக்கலாம், இந்த வியாதியை ஈஸியா ஜெயிக்கலாம். நீங்க எப்படி பாக்குறீங்க? அத பலசாலியா பாக்குறீங்க வியாதிய. வியாதி என்கிறதான அந்த பிரச்சனைய பெருசா பாக்குறீங்க, வியாதிய பெருசா பாக்குறீங்க. இந்த போயிட்டு வந்தவங்க சொல்றாங்க பாருங்க, துர்ச்செய்தி பரப்புறவங்க, அவங்க பலசாலி, அவங்க ராட்சத பிறவி, அவங்க கிட்ட நம்மளால மோத முடியாது, நம்ம தோத்து போயிருவோம், ஆகவே இந்த கானான் வாழ்க்கை எனக்கு வேணாம், பாலும் தேனும் ஓடுகிற இந்த கானான் எனக்கு தேவையே இல்லை, நான் இங்கே இருந்து சாவுறேன், இல்லைன்னா நான் எகிப்துக்கே போயிடுறேன்றான். என்ன சொல்றான்? நான் போனா நான் எகிப்துக்கு போயிடுறேன், இல்லைன்னா நான் இங்கே இருந்து சாவுறேன், ஆனா எனக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் எனக்கு. யார் வாயில் அது வருது தெரியுமா? ஜெயிக்க முடியாதுன்னு நீங்க நினைக்க கூடாது எதையுமே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறேன், கவனி, எதையும் ஜெயிக்க முடியாது என்கிற எண்ணம் ஒரு நாளும் உனக்கு வரக்கூடாது. எல்லாத்தையும் காலேப் சொல்றாரு பாருங்க, ஈஸியா ஜெயிக்கலாம், சுலபமா ஜெயிக்கலாம். அந்த வைராக்கியம் வேணும். ஏன் இவங்க சொல்றாங்க மத்த மக்கள்னா அவங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு, அவ நம்பிக்கை வந்துருச்சு, சந்தேகம் வந்துருச்சு. என்ன வந்துச்சு? சந்தேகம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு, நம்பிக்கை இல்லாம போயிட்டாங்க. இதனால தான் இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு தேவையே இல்லை அந்த நாடு, அங்க இருக்கிறவெல்லாம் பொல்லாதவனா இருக்கிறான், அவனோடு என்னால சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி பயப்படுறாங்க. ஏன் பயந்தாங்க? காலேப் ஏன் அப்படி சொல்றாரு? காலேப் எதனால சொல்றாரு அந்த வார்த்தை? காலேப் என்ன சொல்றாரு? ஈஸியா போய் என்ன பண்ணலாம், அந்த கானான, பாலும் தேனும் ஓடுகிற கானான ஈஸியா ஜெயிக்கலாம். ஏன் இவரால இப்படி சொல்ல முடிஞ்சது? ஏன் சொல்ல முடிஞ்சது இவரால? ஏன் மத்தவங்களால அப்படி சொல்ல முடியல சொல்லுங்க? ஏன் இவர் சொன்னார், ஏன் மத்தவங்க சொல்லல? டக்குன்னு சொல்லுங்க பதிலு.
அவர் கர்த்தரை பார்த்தாரு.
இவங்கெல்லாம் அந்த அங்கிருந்த மனுஷங்களை பார்த்தாங்க.
இவர் யாரை பார்த்தாரு? கர்த்தரை பார்த்தாரு. தேவன் சர்வ வல்லவர் என்றதை பார்த்துட்டார். ஏன்? எகிப்துல இருக்கும்போது பத்து வாதை பத்து அடையாளங்களை காமிச்சாரு கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்றதை காலேப் பார்த்தாரு. ரெண்டாவது, செங்கடலை ரெண்டாய் பிளந்து இஸ்ரவேலர்கள் அது நடுவிலே வழிநடத்தி வந்ததை பார்த்தாரு காலேப்பு. மூணாவது, வனாந்தரத்துல கண்மலையை பிளந்து தண்ணீரை வர வச்சார, அதை பார்த்தாரு காலேப்பு. நாலாவதாக, ஜனங்க சாப்பிடுறதுக்காக வேண்டி காடைகளை வரவழைத்தாரே, அதை பார்த்தாரு காலேப்பு, மறக்கல. ஐந்தாவதாக, தூதர்கள் உண்ணும் உணவாகிய அந்த மன்னாவினால் இஸ்ரவேல் மக்களை பசியாற்றினார, அந்த தெய்வத்தை பார்த்தபடினாலதான் இவர் சொல்றாரு காலேப்பு ஈஸியா என்ன பண்ணலாம். ஆனா ஜனங்க அதை பார்க்கல, மறந்துட்டாங்க. அவருடைய வல்லமையை மறந்துட்டாங்க, அவருடைய கிரியையை மறந்துட்டாங்க. எந்த ஒரு மனிதன் தேவனையும் அவருடைய வல்லமையும் அவருடைய கிரியைகளையும் மறந்து விடுகிறார்களோ அவிசுவாச வார்த்தை தான் வரும் உங்க வாயில. முடியும். ஏன், என்ன காரணம்னு யாரை பார்க்கிறப்போ கர்த்தரை பார்க்கவில்லை பெரியவர் என்பதை. அவர் பெரியவர் என்பதை உன்னுடைய ஆழ் மனது எப்பொழுதும் சொல்ல வேணும். உங்க ஆழ் மனது என்ன தெரியுமா சொல்ல? கர்த்தர் யார் சொல்லுங்க? பெரியவர், மரணத்தை ஜெயித்தவர், வியாதியை ஜெயித்தவர், சாபத்தை ஜெயித்தவர், பாவத்தை ஜெயித்தவர். நானும் ஜெயிக்க முடியும் என்னால. நான் ஆராதிக்கிறவர் சாதாரணமான தெய்வம் அல்ல. அவர் சாதாரணமான தெய்வம் அல்ல. அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் உயிர்ப்பிக்கிற தேவன். அந்த தெய்வத்தை ஆராதிக்கிற நீங்க எப்படி இருக்கணும் சொல்லுங்க? சந்தேகம் வரக்கூடாது. சொல்லுங்க எல்லாரும், எளிதா ஜெயிக்கலாம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஏன் சோகமா இருக்கிற? எளிதா ஜெயிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஜெயிக்கலாங்க. கண்ணீரை ஜெயிக்கலாம். உங்களுக்கு எதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துது சொல்லுங்க? எந்தெந்த காரியம் உங்களை கஷ்டப்படுத்துது? இந்த ஆண்டுல நீங்க என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்க, அது எல்லாத்தையும் நீங்க ஜெயிப்பீங்க. அது எல்லாத்தையும் என்ன பண்ணுவீங்க? கட்டாயமா நீங்க ஜெயிப்பீங்க. அவிசுவாசப்படாதீங்க. கர்த்தரை பாருங்க. யாரை பார்க்கணும் நம்ம சொல்லுங்க? கர்த்தரை பார்க்கணும். உங்க வாயில அவிசுவாசமான வார்த்தை வரவே கூடாது, பயமான வார்த்தை வரவே கூடாது, திகிலான வார்த்தை வரவே கூடாது. கர்த்தருடைய வார்த்தை, உயிர்ப்பிக்கக்கூடிய வார்த்தை. முடியாததுன்னு ஒண்ணு இல்ல. உன் கணவர் எப்பேற்பட்ட கணவனா இருக்கட்டும், மாறுவான், திருந்துவான், ஆண்டவர் ரட்சிப்பார், ஆண்டவர் எழுப்புவார், ஆண்டவர் சாட்சியாய் நிறுத்துவார். அவருக்கு அது எளிய காரியம். முடியவே முடியாது. இந்த காரியம் மாறவே மாறாது, இந்த வியாதி போகவே போகாது, இந்த கஷ்டம் போகவே போகாது. அப்படி ஒரு நாள் உங்க வாயில என்ன பண்ணக்கூடாது? நீங்க துர்ச்செய்தியை பரப்பக்கூடாது. என்ன செய்தியை பரப்பக்கூடாது சொல்லுங்க?
முடியாது என்கிற வார்த்தையெல்லாம் என்ன வார்த்தை சொல்லுங்க? முடியாது என்கிற வார்த்தை என்ன வார்த்தை? துர்ச்செய்தி. முடியாதுன்னு நீ சொல்றியா? துர்ச்செய்தி பரப்புற. ஈஸியா ஜெயிக்கலாம், போராட்டத்தை ஈஸியா ஜெயிக்கலாம், கஷ்டத்தை ஈஸியா ஜெயிக்கலாம், துன்பத்தை ஈஸியா ஜெயிக்கலாம், அவமானத்தை ஈஸியா ஜெயிக்கலாம். ஈஸியா ஜெயித்து தேவன் எனக்கு வைத்திருக்கிற பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானானை நான் அனுபவிக்க போகிறேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட போங்க. ஹல்லேலூயா. துர்ச்செய்தியை பரப்பாதீங்க. யார்கிட்டயும் போய் முடியாதுன்னு சொல்லாதீங்க. முடியாதுன்னா என்ன? இது உன்னால ஆகாது, இந்த காரியத்தை ட்ரை பண்ணாத, அப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கர்த்தர் உன் கூட இருப்பார். ஒண்ணுமே தெரியலன்னா ஒன்னே ஒண்ணு சொல்லு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார், கர்த்தர் உனக்காக நான் ஜெபம் பண்றேன். எப்படி சொல்லணும்? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்களுக்காக நான் தேவ சமூகத்துல கேட்கிறேன், நீ கவலைப்படாத, ஆண்டவர் உனக்கு ஜெயத்தை கொடுப்பாருன்னு சொல்லி துர்ச்செய்தியை பரப்பக்கூடாது, நற்செய்தியை பரப்பணும். கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஜெயத்தை வைத்திருக்கிறார். நம்முடைய வாயிலே எப்பேற்பட்ட வார்த்தை வர வேண்டும்? எப்பேற்பட்ட வார்த்தை வரணும்? நற்செய்தி வரணுமா, துர்ச்செய்தி வரணுமா? ஆ? வாயை திறந்து பேசினாலுமே எப்படி எப்பவுமே எப்படித்தான் பேசணும்? நல்லா இருக்க. ஐயா போன் பண்ணி கேட்கிறேன், எப்படிமா இருக்கிறீங்க? அப்படியே தான் இருக்கிறேன், அப்படியே தான் இருக்கிறேன். இல்ல நல்லா இருக்கிறேன் சிஸ்டர், ஏசப்பா என் ஜபத்தை கேட்டிருக்கிறார், நல்லா வச்சிருக்கிறார். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில போராட்டம் போன அப்புறம் தான் பேசணும்னு இல்லை, இருக்கும் போதே நீ பேசு, அதுதான் நற்செய்தி. கஷ்டமெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்ல சொல்லுவேன்னு சொல்லவே முடியாது யாராலையும். கஷ்டம் இருந்தாலும் நான் நல்லா இருக்கிறேன், அதுதானே நற்செய்தி. கானான போய் பார்த்துட்டு வந்த உடனே சொல்றாரு காலேப்பு, அங்க பார்த்தவன் அது பொல்லாத மனுஷங்க இருக்காங்க, ஜெயிக்க முடியாதுன்றாரு. ஆனா காலேப்பு என்ன சொல்றாரு? ஈஸியா. அவருக்கு உள் உணர்வு எப்படி இருக்கும்னு தெரியல, ஆனா வரக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கு அதுதான் தேவை. உன் வாழ்க்கையில போராட்டம் இருக்கட்டும், வியாதி இருக்கட்டும், கஷ்டம் இருக்கட்டும், கடன் இருக்கட்டும், ஆனா நல்லா இருக்கிறேன்னு சொல்லு. எப்படி சொல்லணும்? நல்லா இருக்கிறேன்னு சொல்லு. ஐயா ஏசப்பா எல்லாத்தையும் தருவார். ஏசப்பா என்ன பண்ணுவாரு? எனக்கு தருவாரியா. ஏசப்பா மாத்திடுவாரு. நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரு. நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், கர்த்தர் என் தேவையை சந்திப்பாரு. நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், என் கண்ணீரெல்லாம் மாறிடும் ஐயா. அந்த மாதிரி நற்செய்தியை பேசுங்க, துர்ச்செய்திய பேசாதீங்க. இப்படி துர்ச்செய்தி பேசினவங்களுக்கு என்ன ஆச்சு, நற்செய்தி பேசினவங்களுக்கு என்ன ஆச்சுன்றத உங்களுக்கு அடுத்த வாரம் நான் சொல்றேன். மாறும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லு, எல்லாம் சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லு.
எல்லாம் என்ன பண்ணும்? மாறும், மாறும். அதை மாத்திரம் சொல்லு வாயில. துர்ச்செய்தி பேசாம நான் காலேப்பு மறக்க கூடாது. காலேப்பா நீங்க இருக்கணும். துர்ச்செய்தியை பேசுற மனிதர்களா இருக்கக்கூடாது. வாக்கு தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதானே, இந்த வாக்கு தத்தத்தை நீ சுதந்திரிக்கணும்னு சொன்னா உங்க வாயில வரக்கூடிய வார்த்தை நற்செய்தி வார்த்தை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே ராஜா ஆண்டவரே, நாங்கள் காலேப்பை போல மாறும், மாறும். என் உபத்திரவம் மாறும், என் கஷ்டம் மாறும், என் போராட்டம் மாறும், என் அவமானம் மாறும், என் நிந்தைகள் மாறும், என்னுடைய பிரச்சனைகள் மாறும், என்னுடைய கஷ்டங்கள் மாறும் என்று சொல்லி எல்லாரும் ஜெபிங்க. எல்லாரும்.